இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திக்கின்றோம்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா.
எனக்கு அருமையானவர்களே, இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்கு வைத்த வாக்குத்தத்த வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டாவது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவனுடைய அழகான ஒரு செயலை, அவருடைய ஆச்சரியமான வழிநடத்தலை உணரும்படியாய் தேவன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய முடிவு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த கர்த்தருடைய மகிமையை நீங்கள் நிச்சயமாய் உணர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய அழகான ஒரு நோக்கத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றும்படி தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய மகிமையான அந்த ஆசீர்வாதத்தை தேவ பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நம்மீது ஒரு முற்குறித்த தேவனாய் அவர் இருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே சபைக்கு எழுதுகிற பொழுது அவர் கொடுக்கின்ற ஒரு அழைப்பை பாருங்கள். மேலும் தம்முடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்களே. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க தேவன் அங்கே விரும்புகிறார். பாத்திரராக நாம் நடக்க வேண்டும். பாருங்க, இந்த மாத வாக்குத்தத்த வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நாம் அந்த வார்த்தையை நாம் எடுத்து நமக்கு என்று சொந்தமாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளே, தேவன் ஒரு நோக்கத்துக்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறாராம். அவருடைய ராஜ்யத்துக்கும் மகிமைக்காக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அதற்கு பாத்திரராக, அதற்கேற்ற பாத்திரமாக நாம் நடக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஆகவே அதை எச்சரிப்பாய் புத்திமதியாய் அப்போஸ்தலர் பவுல் அங்கே சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இன்னைக்கு வேதத்திலே நாம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை பார்க்கிற பொழுது தேவன் முற்குறித்து அவர்களை அழைத்திருக்கிறார். தேவன் அவர்களை அழைத்த பொழுது அவர்களிடத்திலே தேவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு காணப்பட்டது. அந்த எதிர்பார்ப்பை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காய் தேவன் அவர்களை ஆயத்தப்படுத்துகிறார். உதாரணமாக யாக்கோபை குறித்து நாங்கள் படிக்கிற பொழுது அங்கே ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்றிலே கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறது, அது பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று யாக்கோபை ஒரு விசேஷ வகையிலே கர்த்தர் தெரிந்து கொண்டார். அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான ஏமாற்றங்கள், எத்தனையோ விதமான தவறுகள் அவன் வாழ்க்கையில் இருந்த பொழுதிலும் கர்த்தர் அவனை, தேவ பிள்ளைகளே, நீ என்னுடையவன் என்று சொல்லி கர்த்தர் அவனை தனக்கென்று ஒரு பாத்திரமாய் தேவன் தெரிந்து கொண்டதை அங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே மோசேயை பற்றி தேவன் சொல்லுகிறோம். மோசையிடத்திலே சொல்லுகிற பொழுது, என் கண்களிலே உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். பாருங்க, அழைத்து அறிந்திருக்கிறேன். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு மோசேக்கு. பாருங்க, அந்த மோசே அழைக்கப்பட்ட விதத்தை பாருங்கள். பாருங்க, குழந்தையா மோசேக்கே தெரியவில்லை, மோசேக்கே நான் அழைக்கப்பட்டேன் என்பது அவனுக்கு புரியவில்லை. ஆனால் அப்பொழுதிருந்தே கர்த்தர் அவனை தனக்குரிய பாத்திரமாய் தேவன் தெரிந்து கொண்டார்.
தேவன் அவனை அதற்கேற்றபடி ஆபத்துக்கள், சூழ்நிலைகள், நம்ப முடியாத சூழ்நிலைகள், நடக்க முடியாது என்று நினைத்த இடங்கள், செயல்படக்கூடாது என்று நினைத்த இடங்கள், அப்படிப்பட்ட இடங்களெல்லாம் தேவன் கிரியை செய்து கிரியை செய்து தேவ பிள்ளைகளே எனக்காக யாவையும் செய்து முடித்து தேவன் அந்த தம்முடைய நோக்கத்தை சித்தமானதை செய்வதற்கேற்ற பாத்திரமாய் கர்த்தர் மோசேயை உருவாக்கினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில இப்பொழுது ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருக்க, மோசே அங்கே நதியிலே தள்ளிவிடப்பட்டதை போல ஒருவேளை நீங்கள் மிதந்து கொண்டிருக்கலாம். அல்லது எப்பொழுதோ எந்த நிமிஷமோ கொல்லப்படலாம், இல்லாமல் ஆக்கப்படலாம், என் தாய் கூட என்னை கைவிட்டு விட்டாளே என்று கலங்குகிற ஒரு நிலை உங்கள் வாழ்க்கையிலே காணப்படலாம். ஆனால் ஒன்றை நம்புங்கள் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை குறித்து ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். பாருங்க, அத்தனை ஆண்டுகள் அவன் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்க்கிறவனாய், தன் மாமனுடைய ஆடுகளை மேய்க்கிறவனாய் அலைந்த பொழுதிலும் தேவன் அவன் ஜனங்களை நடத்துகிற ஒரு மனிதனாகவே கர்த்தர் அவனை பார்த்தார். நாட்கள் சென்ற பொழுது அந்த நாற்பது வருஷங்கள் கடந்த பின்பதாய் மோசேக்கு இருக்கிற அந்த பொறுப்பை தேவன் அறிந்தவராய் கர்த்தர் அவனை பாதுகாக்கிறதை அங்கே பார்க்கிறோம். நமக்காக காரியங்களை செய்கிற ஒரு தேவன். கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் இதை செய்யும்படி தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். அவருடைய வழிகள் எல்லாம் ஆச்சரியமாய் இருக்கும். நம்முடைய பார்வையிலே எல்லாம் அடைக்கப்பட்டதை போல, எல்லாம் மூடப்பட்டதை போல, நாம் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாது, முன்னேற முடியாது, போக முடியாது என்று சொல்லுகிறதை போன்ற சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆனால் தேவன் வழியை உண்டு பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவர் அதை நிறைவேற்ற தேவனாயத்தம். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, மோசேயை பார்த்து சொல்லுகிறார், உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். ஆகவேதான் மோசேயை அவர் முட்செடியிலே, அந்த எரிகிற முட்செடியிலே சந்தித்த பொழுது உன்னை அனுப்புவேன் வா என்றார். பார்வோனிடத்திலே உன்னை நான் அனுப்ப வேண்டும். தேவ நோக்கத்தை பாருங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை கொண்டு காரியங்களை செய்ய தேவன் ஆயத்தமா. ஏசாயா ஐம்பத்தி ஒன்று இரண்டாவது வசனத்திலே ஆபிரகாமை பற்றி சொல்லுகிற பொழுது, அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து பெருகப்படும். ஒருவனாய் இருக்கையில், நம்புங்கள், இந்த நாளில் தேவன் நம்மை அவருடைய ராஜ்யத்துக்கு மகிமைக்காய் தேவன் நம்மை அழைத்து அவை பாத்திரமாய் நடக்க வேண்டும். அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை பெருக பண்ணின ஒரு தேவன். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அவருடையவர்களாய் நாம் நம்மை ஒப்பு கொடுப்போமாக இருந்தால், அவருக்காக நம்மை ஒப்பு கொடுப்போமாக இருந்தால், இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மகிமையான காரியத்தை நமக்குள்ளே செய்து யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவனாய் நம் தேவன் இருப்பார். புதிய ஏற்பாட்டிற்கு நாம் வருவோமாக இருந்தால் மாற்கு முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அவர்களையும் கண்டு அவர் அழைத்தார் என்று வாசிக்கிறோம். வலைகளை பழுது பார்க்கிறவர்கள், நாளைய நாளுக்காக தங்களை ஆயத்தப்படுத்தினவர்கள், வெறுமையாக வலைகள், ஏமாற்றமான படகுகள், சூழ்நிலைகள் எல்லாம் அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியற்றதாய் காணப்பட்ட ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு சாதாரண வாழ்க்கையில் இருந்தவர்களை தேவன் தம்முடைய பாத்திரமாய் மாற்ற வேண்டும் என்று நினைத்தார். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அவர்களை தேவன் அழைத்தாராம். அவருடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த அதிசயங்களை பாருங்கள். அவருடைய வாழ்க்கையிலே தேவன் அவர்களை நடத்தின விதத்தை பாருங்கள். இதை கேட்டுக்கொண்டு அருமை சகோதரனே சகோதரி, இன்றைக்கு உங்களை உற்சாகப்படுத்த நான் விரும்புகிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் உங்களை தம்முடைய பாத்திரமாக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடையவர்களாகவே பாத்திரமாய் தேவன் தெரிந்து கொண்டால் ஐயா என்ன செய்வார்? அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படி என்றால் நான் அவருடைய பாத்திரமாய் என்னை ஒப்புக் கொடுக்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவரை நம்ப வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். பாருங்க, அழைத்த தேவன் பரிசுத்தராய் இருக்கிறபடினால இன்றைக்கு எனக்காக தேவன் யாவையும் செய்து முடிக்க வேண்டுமா? இன்றைக்கு நானும் பரிசுத்தமாய் எங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் எங்கள் வாழ்க்கையின் முறைகள் எல்லாவற்றிலும் தேவ பிள்ளைகளே, அழைத்த தேவன் பரிசுத்தராய் இருக்கிறபடினால கர்த்தருடைய அந்த தேவ பிள்ளைகள் தங்களை கர்த்தருக்கென்று அங்கே அர்ப்பணிக்க கர்த்தர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார், அவருடைய பாத்திரங்களாக நாம் இருக்கும்படி. அது மட்டுமல்ல, ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் ஏன் தெரிந்து கொள்ளப்பட்டோம், ஏன் அழைக்கப்பட்டோம் என்றால் வேதம் சொல்கிறது, தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்று வேதம் சொல்லுது. பாருங்க, அந்த புண்ணியங்களை அறிவிக்கிற சந்ததி. அந்த புண்ணியங்களை அறிவிக்கிற சந்ததி என்றால் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரா? அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் நீங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒப்பு கொடுத்திருப்பீர்களாக இருந்தால், பரிசுத்தமான தேவனுக்காக தேவ பிள்ளைகளே உங்கள் நடக்கைகள் பரிசுத்த நடக்கைகளாய் மாறி இருக்குமாக இருந்தால், அருமை சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு புண்ணியங்களை அறிவிக்கின்ற ஒரு சந்ததியாய் நீங்கள் உங்களை அர்ப்பணித்திருக்கிற பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு தேவனாய் அவர் இருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் அந்த அழைப்பை நாம் அசட்டை செய்து விடாதபடிக்கு. என்றால் மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த ராஜாவினுடைய அழைப்பை உதாசீனம் செய்கிறவர்களுடைய அந்த உவமையை அவர் சொல்லுகிறார். விருந்துக்கு அழைத்த பொழுது ராஜாவினுடைய அழைப்புக்கு அவர்கள் மூன்று விதமான காரணங்களை சொல்லி, சாக்கு போக்குகளை சொல்லி அந்த விருந்தை அசட்டை பண்ணுகிறார்கள். ஆகவே அங்கே ராஜா என்ன செய்கிறார் என்றால், அழைக்கப்பட்டவர்களை விட்டுவிட்டு இப்பொழுது அங்கே தேவ பிள்ளைகளே, இவர்கள் தகுதியற்றவர்கள் என்று உலகம் நினைத்தவர்களை ராஜா அழகுபடுத்தி அங்கே உள்ளே அழைத்து வருகிறதை அங்கே பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய தேவன் நம்மை அழைத்த பொழுது, தெரிந்து கொண்ட பொழுது அவரை நம்பி நம்மை முழுவதுமாய் ஒப்புக் கொடுப்போம். காரணம், அவர் அவரால் அழைக்கப்பட்டிருப்போமாக இருந்தால், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருப்போமாக இருந்தால், புண்ணியங்களை அறிவிக்கும்படியான ஒரு சந்ததியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருப்பாராக இருந்தால், நமக்காக தேவன் யாவையும் செய்து முடித்து நம்மை அவருடைய பாத்திரமாய் கர்த்தர் நம்மை உருமாற்றுவார். தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலே நாம் ஏசாவை குறித்து நாங்கள் படிக்கிறோம். இந்த ஏசா என்ன செய்கிறான் என்றால், அழைக்கப்பட்ட அழைப்பு, கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை அவன் இழந்து விடுகிறதை பார்க்கிறோம். தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாகத்தை அவன் பசியின் நிமித்தமாய் இருந்த பொழுது தன் சகோதரனுக்கு அவன் விற்று போட்டான் என்று வாசிக்கிறோம். ஆனால் விற்று போட்டவன் அவன் என்ன செய்கிறான் என்றால், மீண்டுமாக அவன் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் நினைத்த பொழுது அவனால் அடைய முடியாமல் போனது. அதை இழந்தவனாய் அவன் மாறினான். அவன் மீண்டுமாய் அதை விரும்பின பொழுது தேவ பிள்ளைகளே, அவன் செய்த அலட்சியம், அங்கே கண்ணீர் விட்டு அதை தேடின பொழுதிலும் அவனால் அதை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இப்படிப்பட்ட ஒரு ஒரு மகிமையான ஒரு அழைப்பை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய மகிமையையும் நாம் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு பாத்திரமாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிற பொழுது, இன்றைக்கு நம்புங்கள், விசுவாசியுங்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாய் அவர் சகலவற்றையும் செய்து முடிக்கிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஆகவே கர்த்தர் இன்றைக்கு நம்மை அழைத்திருக்கிறபடினால நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்முடைய சூழ்நிலை குறித்து, நம்முடைய வாழ்வை குறித்து தேவ பிள்ளைகளே, நாம் எந்த விதத்திலும் நாம் கலக்கம் அடையாதபடி, நாம் அதை குறித்து பயம் கொள்ளாதபடிக்கு தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக வாழ்கிற வாழ்க்கை, தேவனுக்காய் பாத்திரமாய் ஜீவிக்கிற ஒரு ஜீவியம், கர்த்தருக்கென்று ஜீவிக்கிற ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆகவே தேவரீர் உமது கரத்தின் கிரியையை நெகிழ நெகிழ விடாதபடிக்கு என்னை முழுவதுமாய் ஆண்டவரை ஒப்புக் கொடுக்கிறேன் ராஜா, நீர் என்னை காத்துக்கொள்ளும் என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி தேவன் உங்களை நடத்துவார். ஒன்றை மறவாதிருங்கள் தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மோசேயை போல, ஆபிரகாமை போல, யாக்கோபை போல, தேவ பிள்ளைகளை சீஷர்களைப் போல கர்த்தர் ஏதோ ஒரு இடத்துல இருந்தீர்கள். ஆனால் தேவன் உங்களை கண்டுபிடித்திருக்கிறார். தேவன் உங்களை தெரிந்திருக்கிறார். இன்றைக்கு அழைக்கப்பட்ட பாத்திரமாய் கர்த்தருக்கு என்று வாழ்வோம். கர்த்தர் அந்த பாத்திரங்களுக்குரிய அந்த மேன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பாராக.
ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பன், இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்துக்காக நன்றி தகப்பனே. இந்த மாதத்தின் முடிவிலும் உம்முடைய வல்லமை எங்களுக்குள் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகம் எங்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய தயவு எங்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் என்னோடு கூட ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே உம்முடைய பிரசன்னத்தினால் தேவன் மூடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னென்ன உபத்திரவங்கள், என்னென்ன காரியங்களை ஆண்டவரை மேற்கொள்ள முடியாதபடி ஆண்டவரே இன்றைக்கு உபாதைகளில, வேதனைகளில், உபத்திரவங்களில் இருக்கிறார், அவர்களை விடுதலை ஆக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அவர்களை நடத்தும் ஆண்டவரே. இப்பொழுதுமாய் அழைக்கப்பட்ட பாத்திரங்கள் கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்தும் பாத்திரங்களாய் என்றும் வெற்றியாய் வாழ உதவி செய்யும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே, சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு, வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.